அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும், நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா, எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் கிழக்கே முந்நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து தென்கிழக்கே முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே முன்னூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டது. வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த ஐந்து மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக புதுவை காரைக்கால் பகுதியில் ம மகாபலிபுரம் அருகே புதுவையிலும் முப்பதாம் தேதி நாளை நாட்கள் புயலாக கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் தரைக்காற்று வீசக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் மற்றும் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு, அதாவது ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் மழையின் காரணமாக விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மழையின் தீவிரம் பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிடப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்றைய நாட்கள் கனமழை மிக கனமழை கொட்டி தீர்க்கக்கூடிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் கரூர், தேனி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
வரக்கூடிய நவம்பர் மாதம் பிறகு டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதியான அன்றைய நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதன் காரணமாக மக்கள் தாழ்வான இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழக கடலோர பகுதி மற்றும் அதனையொட்டிய பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.